ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆமணக்கு அதை பற்றி ஒரு சின்ன டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by School of Business Organisation, அதாவது SBO. கிட்டத்தட்ட இந்த நிறுவனம் 5 வருஷங்களுக்கு மேலாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்குது. இந்த நிறுவனம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தாக்கல திருவண்ணாமலையில் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் எந்த ஒரு referral இல்லாமலே நீங்கள் செப்பரேட்டாகவே இங்கே ஒர்க் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, ஒரு வேளை ஏதாவது நீங்கள் referral பண்ணாலையும் உங்களுக்கு ஒன் டைம் referral income வந்துடும். அது மட்டும் இல்லை, லைஃப் டைம் இன்ட்ரோ போனஸும் வந்துடும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச லாங்குவேஜில் நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணலாம். 24/7 கஸ்டமர் சப்போர்ட் சர்வீஸும் இருக்குது. இதை பற்றின ஒரு சின்ன வீடியோ வாங்க பார்க்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இங்கே ஆமணக்கு விதைகளின் பயன்களை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு மருத்துவ பயன்கள் பார்க்கலாம். ஆயுர்வேத மருத்துவத்தில் குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இருமல், வயிற்று வலி மற்றும் கண் எரிச்சல் இதுக்கெல்லாம் சிகிச்சை அளிக்கிறதுக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லாத நரம்பியல் கோளாறு சரி பண்ணவும் பயன்படுது. இதனுடைய பக்க விளைவுகளை பார்ப்போம். அந்த விதையிலேருந்து எண்ணெய் எடுக்கும்போது அதில் இருக்கிற அந்த சைடு நச்சு பொருளெல்லாம் கம்ப்ளீட்டாக வெளியே போயிடுச்சான்ட்டு பார்க்கணும். அது மட்டும் இல்லை, அந்த விதையிலேருந்து தயாரிக்கப்பட்ட எண்ணெய் வந்து விளக்கு எரிபொருளாகவும் மசக்கு எண்ணெயாகவும் பயன்படுது.
ஆமணக்கு விதை உணவு மற்றும் உரமாகவும் பயன்படுது. முக்கிய குறிப்பு பாருங்கள், ஆமணக்கு விதை வந்து நச்சுத்தன்மை வாய்ந்தது. அதனால் அதை வந்து நம்ம பயன்படுத்துவதற்கு முன்னால் டாக்டர்கிட்ட போயிட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அதை சாப்பிடணும். அது மட்டும் இல்லை, ஆமணக்கு அந்த இலைகளும் மருத்துவ குணம் அதுக்கும் இருக்குது. அதாவது அதோடைய வேர், இலை இது எல்லாம் கூட மெடிக்கலில் பயன்படுது. ஆமணக்கு பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்த டீட்டெயில்ஸு ரொம்ப ஷார்ட்டாக தான். டீட்டெயில்ஸை நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கி பார்த்த வரைக்கும் இது போதுமான தகவல். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். Thank you.